Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2025ஆம் வருடம் புத்தாண்டு பலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம அடுத்தது என்ன ராசிக்காரர்கள் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் வருடம் எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது என்பதை நம்ம விரிவாக பார்ப்போம். இப்போ இந்த 2025ஆம் வருடத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனையே தரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே உங்களுக்கு குரு உங்கள் ராசியை நேருக்கு நேராக பார்த்துட்டு இருக்கார். அப்போ நம்ம சொல்லுவோம், குரு பார்வை இருந்தால் நமக்கு எந்த வகையிலுமே கஷ்டம் இருக்காதுன்னு சொல்லுவோம். குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குரு இருக்கிற வீட்டை விட பார்க்குற வீட்டுக்கு பலம் ஜாஸ்தி, பவர் ஜாஸ்தி அப்படின்னா ஒரு பழமொழி, ஒரு ஆன்மீக தகவலெல்லாம் இருக்குது. அதன் ரீதியாகவே இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பலம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. போன மே மாதத்துலேருந்தே, போன சித்திரை மாதத்துலேருந்தே உங்களுக்கு வந்து குரு சாதகமான வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசி நேருக்கு நேராக பார்க்குறார். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சுபத்துவம் பெற்று சுக்கிரனுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார். அப்போ இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் தான், சரிங்களா? அப்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இருந்தாலும் இப்போ நாங்கள் இப்போ 2-3 வருடமாகவே உங்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரம் தான். ஏன்னா அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2021க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம், வேற கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையுமே நான் கடந்து வந்திருப்பாங்க. அதிலே ஒரு சிறந்த ஒரு பாடங்கள் கற்றுருப்பாங்க, நிறைய அனுபவம் ஏற்பட்டிருக்கும். சரி, இப்போ அந்த மாதிரி நல்ல விஷயத்தெல்லாம் முடிஞ்சு இப்போ அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம், ஒரு புத்துணர்வான விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு வருஷம் ஒரு 7-8 மாதம் ஆகுது. அப்போ நல்ல விஷயம் நடக்கிறது, அவங்க நினச்சது நடக்கிறது, அவங்க ஒரு சொந்தமாக ஒரு வீடு கட்டலாம். எப்பயுமே விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாவே சில விஷயங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த விஷயம் கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? ஏன்னா விருச்சிக ராசின்னு சொல்லும் போது கால புருஷ தத்துவத்தில் பார்த்தீங்கன்னா 8வது ராசியாக அமைப்பெறுகிறது. இருந்தாலும் 8வது ராசி என்பதால் அது செவ்வாயோட மனைன்றதால நம்ம சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மன சஞ்சலம் அடைஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு அர்த்தம் சில விஷயத்தில். ஏன்னா சந்திரன் நீச்சமடைஞ்ச ராசின்னு அர்த்தம். அப்போ சந்திரனுங்கும் போது சந்திரன்னா மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சந்திரன் நீச்சமடைந்த ராசியாக இருக்கிறதால அவங்க மனம் பார்த்தீங்கன்னா எதை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கும். இல்லைன்னா எதாச்சும் செய்யலாமா, அதை செய்யலாமா, அதை செய்யலாமான்னு ஒரு போராட்டத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுடைய மனம் மட்டும் எப்பவுமே. இது பொதுவான விஷயம். அப்போ அந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து மனம் கண்ட்ரோலாக இருக்கும்.
ஒரு கரெக்டாக ஒரு வேலை செய்வாங்க. ஏன்னா குரு சாதகமான வீட்டில் உங்களோட ராசி நேராக பார்க்குறாரு. அப்போ குரு சந்திரனை பார்க்கும்போது சந்திரன் அமைதி பெறும் அப்படின்னா மனம் அமைதி பெறுது. அப்போ நிலையற்ற சிந்தனை உள்ளவர்களுக்கு நிலையான சிந்தனை நடந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒரு வேலையை கரெக்டாக செய்து ஆரம்பித்து குறித்த நேரத்தில் அதை செய்து முடிக்கக்கூடிய வல்லமை அவங்களுக்கு இருக்கும். அந்த மனம் அந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கும், பிரச்சனை இல்லை. அப்போ இந்த 2025 வருடமும் உங்களுக்கு அந்த மாதிரி மன வலிமை ஏற்பட போகும் வருடமாக தான் மாறப்போகிறது. இல்லை என்னன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டாத்தம சனி மட்டும் நடந்துக்கிட்டு இருக்கு. நாலில் சனி அது என்ன பண்ணும், கொஞ்சம் சுகசாந்தத்தை குறைக்கும். அப்போக்கப்ப சிறு சிறு உங்களுக்கு மனம் கவலைகள் ஏற்படும் சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும் குடும்பத்தில். இப்போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். நாலாம் இடம் என்ன சொல்லுவோம், தாயோட ஸ்தானம், வீடு, வாகனம், சுபத்துவமான கிரக ஸ்தானம்னு சொல்லுவோம். நாலாம் இடம் சுகமான ஒரு வாழ்க்கைங்க நாலாம் இடத்தை சொல்லுவோம். இப்போ நாலில் சனி இவங்க இருக்கிறதால பார்க்கலாம். ஒரு வண்டி வாங்கியிருப்பாங்க, ஒரு சேனல் ஒரு வண்டி வாங்கியிருப்பாங்க, அது அடிக்கடி பழுதாகிட்டே இருக்கும், அது இவங்க செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சேனலில் ஒரு கார் வாங்கியிருப்பாங்க, அது செலவாகிட்டே இருக்கும், அது பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. இப்போ தாய் பார்த்தீங்கன்னா அவங்க தாயோட ஆரோக்கியம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்னா அவங்களுக்கு உடலில் பிரச்சனையோ இல்லை ஏதாச்சும் ஒரு கஷ்ட நஷ்டங்களோ இல்லை அவங்க உடம்புல வந்து ஏதாச்சும் ஒரு பெரிய மருத்துவ செலவோ இல்லைன்னா பெரிய ஒரு அறுவை சிகிச்சையோ, அவங்க உடல் சோர்வோ, அவங்களுக்கு ப்ரெஷரு, டெம்பரேச்சர், சுகர் அந்த மாதிரியான விஷயங்கள், அந்த கேன்சர் வர்றது, அந்த மாதிரியான சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு அவங்க தாய்க்கு ஏற்பட்டிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் நாளில் உள்ள சனியோட ஸ்தானம். அப்போ அந்த மாதிரி சில நேரத்தில் உங்களுக்கு கஷ்டமும் வந்து வந்துட்டு தான் இருக்கும். அப்படியே நல்லாவே போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிற வாய்ப்பு கம்மி. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு கஷ்டம் வந்துட்டு இருக்கும். குடும்ப ரீதியான விஷயத்தில் சின்ன சின்ன கஷ்டம் வந்துருக்கும். ஆனால் கணவன் மனைவிகள் தான் உங்களுக்கு ஒற்றுமை இருக்கும். 2025 பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம், கொஞ்சம் பிரிஞ்சு வாழ்ந்திருக்கலாம், இல்லை கல்யாணம் ஆகி கொஞ்சம் ஏதோ கஷ்ட நஷ்டத்தெல்லாம் கொஞ்சம் அவங்கவுங்க தனித்தனியாக அவங்கவுங்க வீட்டில் இருந்திருப்பாங்க. இல்லைன்னா புத்திரஸ்தானம் இல்லாமல் அதெல்லாம் கூட ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம். அப்போ அந்த மாதிரி நிகழ்வு எல்லாமே இப்போ மாறிடும். புத்திரஸ்தானம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். பெண் வரன் அமையாதவர்களுக்கு வரன் அமையும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தவங்க எல்லாமே இப்போ ஒற்றுமையாக ஆவார்கள். இப்போ இதுக்கப்புறம் கணவன் பேச்சை மனைவி மதிப்பாங்க, மனைவி பேச்சை கணவன் மதிப்பாங்க. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போயிடுவாங்க, நல்லா அந்யோன்யமான இருப்பாங்கன்னு அர்த்தம். அது மாதிரி பிள்ளைகள் நல்லா அவங்களோட பேச்சை கேட்கறது, விருச்சிக ராசிக்காரங்களை பிள்ளைகள் பேச்சு கேட்கறது, இல்லை அவங்களுக்கு தகுந்த போல பிள்ளைகள் கரெக்டாக நடந்துக்கிறது, படிப்பு அறிவு சார்ந்ததில், உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் அப்பா அம்மா சொல்கிற பேச்சை அவங்க கேட்டு நடந்துக்கிறது, இதில் எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்கும். தொழில் ரீதியான விஷயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியான விஷயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மனதிற்கு தகுந்தாற் போல, கைக்கு தகுந்தாற் போல வருமானம் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது, அது பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் அதில் ஒரு சிறு சிறு ஒரு செலவுகள், சிறு விரயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அது என்ன, அந்த சின்ன சின்ன மருத்துவ செலவு, அந்த ஹாஸ்பிட்டலில் போகிறது, ஏதாச்சும் ஒரு வீட்டுக்கு சுப விரயங்களும் செய்யலாம். சுப விரயம் செஞ்சுருப்பாங்க. வீட்டில் ஒரு பெரிய நம்ம ஒரு ஏசி போடுறோம், வீட்டில் ஒரு வீட்டை மாற்றி அமைக்க போகிறோம், இல்லை வீட்டில் ஒரு கார் வாங்க போகிறோம், இல்லை பழைய கார் வச்சுருந்தோம் அதை திருப்பி புதுசாக மாற்றி அமைக்க போகிறோம், ஒரு புதுசாக ஒரு கார் போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு புதுசாக ஒரு பைக் போடலாம், இல்லை பசங்களுக்கு ஒரு பொண்ணுக்கு ஒரு ஸ்கூட்டி எடுத்து கொடுக்கலான்னு இருக்கும், இல்லை பதவி உயர்வு கிடைக்கிறது. இதெல்லாமே ஒரு டீச்சராக இருந்திருப்பாங்க, ஒரு ஹெச்எம்மாக ஒரு ப்ரொமோஷன் போவாங்க, ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுருப்பாங்க, ஒரு மேனேஜராக ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது. அந்த மாதிரியான சார்ந்த விஷயங்களை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த 2025ஆம் வருடத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் விருத்தி, குடும்ப விருத்தி, ஜீவன விருத்தி, குழந்தை பாக்கிய விருத்தி அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த சனி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த உங்களுக்கு 2025 பார்த்தீங்கன்னா சனி வந்து 4ஆம் இடத்துல உள்ள சனி 5ஆம் இடத்துக்கு போக போகிறார். அப்போ 5ஆம் இடத்துக்கு போகும்போது அந்த 4ல் உள்ள தாக்கத்தெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சிரும். இருந்தாலும் பூர்வீக சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பூர்வீகத்தில் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு பிரச்சனை இருந்திருக்காது. இதுக்கப்புறம் பூர்வீக சார்ந்த விஷயத்தில் இப்போ ஒருத்தங்க, இப்போ உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, பெரியப்பா வெளி ஃபாரின்ல இருந்திருப்பார், இப்போ திருப்பி வந்து சொத்தை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ சொத்தை பிரிக்கணும்னு சொல்லும் போது அதில் எனக்கு இதை அதை வச்சுக்கிங்க, எனக்கு இதை கொடுங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மனம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, மனம் சஞ்சலம் அடைகிற மாதிரி சூழ்நிலை வரும். இது சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில், இது பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் மட்டும். இப்போ அதுமாரி உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிப்பிரயாணம் செய்து வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக இடம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது, வீடு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வீடாக இருக்குது, நாங்கள் இன்னொரு வீட்டில் இடம் வாங்கி வீடு கட்ட போகிறோம், இது அப்பா அம்மா கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் இன்னொரு வீட்டுக்கு போயிட போகிறோம், புதுசாக வீடு கட்டி அந்த வீட்டுக்கு போகலான்னு இருக்கோம் அப்படின்னு உள்ளவங்களுக்கு புதுசாக வீடு கட்டி போயிடலாம். இல்லை ஏற்கனவே வீடு கட்டி இருந்துச்சு, நாங்கள் அந்த வீட்டுக்கு இதுக்கு அப்புறம் தான் கிரகப்பிரவேசம் பண்ணி நாங்கள் போக போகிறோம் அப்படின்னு போகிறவங்க, அந்த மாதிரி இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 வருடத்தில் இடம் மாறுதல், தொழில் மாறுதல், இல்லை தொழில் அமைப்பு, இல்லை இருக்கிற தொழிலை விரிவுபடுத்துறது.
எங்கே போய் பார்க்குறேன் பாருங்க. வேண்டாம்ன்ற பாருங்க.
சின்னதாக ஒரு கடை வச்சுருப்பாங்க, ஒரு ஹோட்டல் வச்சுருப்பாங்க, சின்னதாக ஒரு ஹோட்டல், ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கடை மாதிரி வச்சுருப்பாங்க, அதை பெருசாக விரிவுபடுத்துறது, பெருசாக ஒரு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறது, அந்த மாதிரி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் சிறு இந்த ரோட்டு கடை வச்சுருப்பாங்கன்னு சொல்கிற பார்த்தீங்கன்னா, ரோட்டு பிளாட்ஃபார்ம் கடை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் நிரந்தரமாக ஒரு கடையை ஏற்படுத்தி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுமாதிரி வாடகை வீட்டில் ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம், இல்லைன்னா ஒரு வாடகை பில்டிங், வாடகையில் பில்டிங் எடுத்து ஒரு கடை நடத்திட்டு இருந்தோம். அப்போ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாமே இதுக்கப்புறம் சொந்த பில்டிங் கட்டி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சொந்த வீடு அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொந்தமாக தொழில் புரியும் எண்ணம், அதில் முதலீடு போடுறது, அப்போ அந்த முதலீடு போடும் பணம் எல்லாமே உங்களுக்கு தகுந்தாற் போல் ஆதாயம் வரும் வருடமாக இந்த 2025 வருடம் மாறப்போகிறது. அப்போ எனவே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 2025 வருடத்தில் இப்போ ராகு கேது நல்லா சரியான இடத்துக்கு வராது. ஆனால் மே மாதத்திற்கு அப்புறம் 8இல் வந்து குரு மறைய போகிறார். இப்போது 7ஆம் இடத்துல உள்ள குரு உங்கள் ராசி நேராக பார்த்துட்டு இருக்காரு. அப்போ மே மாதத்துக்கு அப்புறம் 8ல் குரு மறையிறதால மே மாதத்திற்கு அப்புறம் நீங்கள் உங்கள் உடம்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சரிங்களா? கொஞ்சம் அதிகமாக அலைச்சல் திருச்சலாக இருக்குது, அதிகமாக இந்த வெளி பிரயாணம் பண்ணுறது, டெய்லியும் நாங்கள் காலைல போயிடுவேன், காலைல போய்ட்டு சாயந்தரம் தான் வீட்டுக்கு வருவேன், இல்லை ஒரு நாள் தங்கிட்டு கூட அடுத்த நாள் தான் வீட்டுக்கு வருவேன், வேலை விஷயமா அங்கே பிஸ்னஸ் போகிறோம், அந்த லேண்டு பார்க்குற இந்த புரோக்கர் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள்லாம் போய் வெளில போயிட்டு போயிட்டு வரவங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே உடலில் சில சில சின்ன சிறு சிறு மாறுதல் ஏற்படும். மே மாதத்துக்கு அப்புறம் உடலில் என்னென்னா இந்த கரெக்டான நேரத்தில் சாப்பிடாம இருந்து உடலில் வந்து வயிற்று உபாதைகள், வயிறு புண், குடல் புண் வர்றது, இந்த கண் எரிச்சல் ஏற்படுறது, உடலில் உஷ்ணம் அதிகமாகி அதே உங்களுக்கு ஒரு தலை சுற்றல், ஒரு மயக்கம் வர்றது, வாந்தி வர்றது, அந்த மாதிரியான சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு உடல் ரீதியான வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து மே மாதத்திற்கு குரு பயிற்சிக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரர்கள் உங்கள் உடம்பில் ஆரோக்கியமாக அக்கறை செலுத்துவதன் மூலம் நீங்கள் உங்கள் உடம்பை நல்லபடியாக பார்த்துக்கொள்ளலாம். அதே போல் சிறு சிறு மருத்துவ செலவு வரும், அதை தவிர்க்க முடியாது, அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதிகமாக வெளியில் உணவு சாப்பிடும்போது கொஞ்சம் கவனமாக உங்கள் உடம்பை பார்த்துக்க வேண்டும். அதிகமாக வெளி உணவை எடுத்துக்கொள்ள வேண்டாம். வீட்டிலே சாப்பிட்றத பழக்கப்படுத்திக்கோங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு கொஞ்சம் வெளில சாப்பிடுங்க, அது நம்பிக்கையான இடத்துல சாப்பிட்றது கொஞ்சம் நல்லது. அதே போல் அசைவ உணவை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்க இதெல்லாம் செய்யும் போது உங்களுடைய உடல் பாதுகாக்கப்படும், உங்கள் மனமும் பாதுகாக்கப்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகமாக அலைச்சல் வரும்பொழுது உடல் கெட்டு போச்சுனாவே மனம் கெட்டு போயிடும். அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிந்தனை கொஞ்சம் போராட்டமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், என்ன நம்ம இப்படி தான் போகுது நான் அப்படின்ட்டு நம்ம அசால்ட்டாக போகிறது, இல்லை இன்றைக்கி செய்கிறத நாளைக்கு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அந்த காரியத்தை தள்ளி போகிறது, அதனாலே உங்களுக்கு சில சில விஷயத்தில் கொஞ்சம் சறுக்கல் வர மாதிரி தெரியும். அதனால் நீங்கள் தொழில் ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியான விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் கவனமாக பார்த்து கொண்டாலே அந்த பிரச்சனை தவிர்க்கலாம். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் அவங்க அப்பா அம்மா ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும். அப்பா அம்மா ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினாவே போதும். அது சனி பயிற்சிக்கு அப்புறம் அந்த மாதிரி பெருசாக தாக்கம் ஒன்று இருக்க போகிறதுக்கு இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ உங்களுக்கு முருக செவ்வாய் என்றாவே உங்களுடைய விருச்சிக ராசி செவ்வாயோட சாராம்சம். அப்போ செவ்வாய் சாராம்சம் கொண்ட ராசி அப்படின்னாவே நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது தான். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 வருடம் பரிகார ஸ்தலம் அப்படின்னாவே அது முருகப்பெருமான் தான். நீங்கள் எந்த முருகப்பெருமான் கோயிலாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் வழிபடுவது, அதுக்கு உண்டான நைவேத்தியம் செய்வது, இல்லை ஒரு சஷ்டி விரதம் இருப்பது, இல்லை அந்த வேலை செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு விளக்கு போடுவது, அது இதெல்லாம் ஒரு சால சிறந்ததாக கருதப்படுகின்றது. எனவே இந்த மாதிரியான பரிவர்த்தனை செய்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் வருடமாக இந்த 2026 வருடம் மாறப்போகிறது. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசியை நம்ம பார்ப்போம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.